நேர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு காலகட்டமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை எந்த விதத்திலும் மூடநம்பிக்கை மிக்ஸ் பண்ணாமல், அதாவது அறிவியல் சார்ந்த விஷயத்துக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல், எப்படி வந்து ஒரு ஒரு கிரகமும் கோச்சாரத்தில் ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி, மாத கிரகமாக இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தாக்கத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி அஷ்டம சனியாக நீடித்து இருக்கிறார். கடந்த ஐந்து மாதமாக அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதமும் அதே கண்டினியூ ஆகுது. குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்த குரு இப்போ என்ன ஆகிறாருன்னா, பன்னெண்டாம் இடத்துக்கு வக்ர ரீதியாக கடகத்துக்கு வந்து சனி எட்டில் குரு பன்னெண்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும். ஸோ கண்டிப்பாக வந்து சிம்மராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நட்பு, உறவு, பங்குதாரர்கள், கம்பெனி விஷயங்கள், வியாபாரம், உடம்பு உபாதைகள், செலவுகள், குடுக்கல் வாங்கல், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேதுகள் கொடுக்கிறார்கள். மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியனே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். ஸோ மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் நீச்சமாக இருந்து மாதத்துக்கு அப்புறம் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்குள்ளே போய் குரு பார்வை பெறுகிறார். ஸோ முதல் டூ வீக்ஸ் வந்து சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராசி அதிபதியும் பலவீனமாக இருக்கிறார், மற்ற கிரகங்களும் சுமாரான அமைப்பில் தான் இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். வண்டி வாகனத்தில் ட்ராவல் பண்ணும்பொழுது கேர்ஃபுல்லாக இருக்கணும். நைட் நேரம் ட்ராவல் பண்ணும்பொழுது, இரவு நேரம் ட்ராவல் பண்ணும்பொழுது, பயணிக்கும் போது சற்று கவனம் தேவை. அது முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே சமயத்தில் உங்களுடைய உடைமைகள், ஃபோனு, பர்ஸு, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கரெக்டாக வச்சுருக்கிறோமா, எங்கே வைக்கிறோமோ அங்கே வச்சுருக்கோமா, திடீர்னு மறந்து ஞாபக மறதியில் மிஸ் பண்ணுறது, அப்புறம் அது கடைசி கிடைக்க முடியாமல் போகிறதுங்கிற மாதிரி சில துரதிருஷ்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதனால உங்களுக்கு தசாபுக்திகளும் கொஞ்சம் சிறப்பில்லாத தசாபுக்திகள் போச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் சிரமங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கவனம் தேவை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நவம்பர் பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் சூரியன் விருச்சிகத்துக்கு போய் உச்சகுருவின் பார்வை வரும் பொழுது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் எல்லாமே சால்வ் ஆகிடும். கொஞ்சம் மனசில் ஒரு தைரியம், ஒரு தெளிவு, நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல ஒரு கிளாரிட்டி, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் மாணவர்கள், இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுற இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பார்க்குறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தின் தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்கில் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருக்குது. சூரியன் குருவின் பார்வை பெறுகிறார். புதன் குருவின் பார்வை பெறுவது நல்லா படிக்கக்கூடிய விஷயத்தில் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, புரிதல், கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் படிப்படியாக என்னதான் அஸ்தம சனி நடந்தாலும் விரயங்கள் கொடுத்தாலும் சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சுக்கிரன் வந்து சுக்கிரனோட வீட்டிலேயே வந்து பெரும்பாலானோட டைமில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறனால அந்த எதிர்பாலினத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் சில கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராஜயோகாதிபதி ஆகிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். ஸோ வீடு, இடம் சார்ந்த விஷயங்கள் நடக் நல்ல நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு இடம் வாங்குறது, ஒரு பூமி வாங்குறது, நம்ம நாளாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஒரு சொத்து அமையிறது, அதெல்லாம் வந்து அருமையான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அஸ்தம சனியின் நடுவில் பாலைவனத்தில் ரோஜாபுரம் ரோஜாபுரம் வர ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள், குறிப்பாக செகண்ட் வீக் அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு. இல்லத்தரசிகளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பேரில் சில சொத்து வாங்குறது, கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கொஞ்சம் சுப விஷயங்கள் நடக்கிறது. சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய பாகப்பிரிவினை விஷயங்கள்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறது, உடம்பு உபாதைகள் கொஞ்சம் சரியாகிறதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் செவ்வாயின் பார்வை வந்து ராகுக்கு இருக்கிறனால, ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், கருத்து வேறுபாடுகள், ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா அது வந்து வெடித்து மனசில் ஒரு கசப்புணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால கொஞ்சம் நீங்கள் சிம்மராசிக்காரங்க என்ன பேசுகிறோம், நம்ம என்னதான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்மளை புரிஞ்சுப்பாங்களா, அல்லது மௌனமாக இருக்கிறதே சரியா, அல்லது நம்ம வந்து பேசுகிறது சரியா, நம்ம கரெக்டாக பேசுகிறோமா, நம்ம பேசுகிறத அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்கிறாங்களா, அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் நம்ம செயல்படணுமே ஒழிய, இல்லை எனக்கு தோணுது நான் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்தமா கமுத்தமாங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அஷ்டம சனி அதோட வேலையை செய்து நமக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்காது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சொத்து, வீடு, இடம் அது மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகளும், மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள் கொடுக்குறதும், அதே சமயத்தில் கவர்மெண்ட் விஷயங்களில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றதும், அதே சமயத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நான் முதலே சொன்ன மாதிரி புதிய ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது இந்த டைமில் நம்ம பண்ணுமாங்கிறத பார்க்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய உடைமைகளை கவனமாக வைத்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை நீங்கள் இறங்கி பண்ணும் பொழுது துல்லியமான அமைப்பை நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ ஒரு இதில் கமிட் ஆகிறதோ இமெயில் ஒரு முக்கியமான இமெயில் பண்ணுறதோ இதெல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும். இல்லைன்னா மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு தவறான ஒரு பேர் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிறத நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ இப்படி தான் வந்து இருக்குது. மாதத்தின் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லா வயதினருக்கும் இந்த அஷ்டம சனிலையும் சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது ஐயா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அதுக்கு ராஜயோகாதிபதி வந்து ஆட்சி பெற்று குருவின் பார்வை பெறுவது, புதனும் குருவின் பார்வை பெறுவது, ராசி அதிபதியாகிய சூரியனும் குருவின் பார்வை பெறுவது இருக்குது. பட் என்னதான் ஒரு பக்கம் சில வருமானங்கள் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு உச்ச குரு வந்தனால விரயங்கள் இருக்கும். அது சுப விரயங்களாக பண்ணிக்கிறது நல்லது. இப்போ எப்படி இருந்தாலும் விரயங்கள் பணம் கையில் தங்காதுங்கிறது தெரியுது. அதை வந்து கொஞ்சம் சுப விரயமாக ஏதோ ஒரு சொத்து வாங்குறதுக்கு அது மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம பண்ண மாதிரி இருப்பது கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஒரு பொதுவான பலன். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி தசா புக்திகள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து போயிட்டு இருக்குது. நவம்பர் மாதம் என்ன வருது, என்ன புக்தி, என்ன அந்தரம் ஓடிட்டு இருக்கு, அதோட அந்திரநாதன், தசநாதன், புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசிகிட்டு இருந்த அமைப்பில் எது மாதிரி அமைப்பில் இருக்கிறாங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து எதிர்காலத்தில் நம்ம எது மாதிரி டைரக்ஷனில் நம்ம வாழ்க்கை போக போகுது, எது மாதிரி முடிவுகளை எப்போ எடுக்கலாம், எது நமக்கு பிராப்தங்கள் இருக்குது, எது நமக்கு பிராப்தங்கள் இல்லைங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த முடிவுகளை நாம் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது Scientific Vedic Astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த பரிகாரங்கள், மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் பெயர்ச்சி மூலமாகவும் எத்தகைய ஒரு தாக்கத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக அறிவியல் சார்ந்த Scientific Vedic Astrology முறையில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கன்னிராசிக்கு சனி ஏழா ஆண்டு கிரகமாகிய சனி பாருங்கள் ஏழாம் இடத்துலையே இருந்து ராசியை பார்க்கிறார். கண்டகசனியாக நேர் பார்வையாக ராசியை பார்ப்பது நல்ல உத்வேகத்துடன் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அதாவது சோர்வாகி உட்காராமல் நம்ம வந்து கமிட்மெண்ட்டை நோக்கி ஓடக்கூடிய அமைப்பிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சனி பார்வை. இப்போ குரு பாருங்க, பத்தாம் இடத்துல இருந்த குரு வக்ர ரீதியாக அதிவக்ரம் என்று சொல்லப்படுகிற விஷயத்தில் வந்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற கடகத்தில் உச்சம் பெற்று மாதத்தின் முதலிருந்தே இருக்கிறார். அது நல்ல ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதோட பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம் அண்டு ஏழாம் இடம், இந்த மூன்று பாவத்தை பார்ப்பது சிறப்பு. ஸோ அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது நவம்பர் மாதம். அதே சமயத்தில் ராகு ஆறிலும் கேது பன்னெண்டிலும் இருப்பது சிறப்பு. ஸோ ராகு குருவின் பார்வையிலிருந்து விலகிறார், சனி குரு பார்வை பெறுகிறார். இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு, சிறப்பான அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய புதன் லக் ராஜ ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாருங்க மூன்றாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ ராசி அதிபதி குரு பார்வை பெறுவது நல்லது. செவ்வாய் குரு பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு சூரியனும் பாருங்க தேர்ட் வீக்லேருந்து அவரும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ ஒரு கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள். இதுவரை நீங்கள் செய்த முதலீடுகள், முயற்சிகள் கை மேல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார். வந்து மூன்று ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை செய்த சில முயற்சிகளுக்கு ஒரு நல்ல சன்மானம், ஒரு லாபம் பெறக்கூடிய அமைப்பை இந்த அதிவ வக்ர ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் வந்து உச்சம் பெறும் பொழுது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. கொஞ்சம் நான் கொஞ்சம் லாபத்தை எடுத்தேன், கொஞ்சம் நம்ம பாசிட்டிவாக சில விஷயங்கள் பிஸ்னஸ்லேருந்து, இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து, தொழில் வேலையிலேருந்து கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது, கைக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நவம்பர் மாதம் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதத்தில் இது ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, ஒரு ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு நல்ல இதுவரை மனசில் ஒரு மாதிரியான தேடுதலோடு இருந்த சில அமைப்புகள் வந்து நடந்தேறி மனம் குதூகலம் பெறக்கூடிய அமைப்பு தான் பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு. ஸோ அதனால் அருமையான விஷயங்கள். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறார், அதுவும் ஒரு அருமையான விஷயம். பண விஷயத்துக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது கடந்த ஒரு ஆறு மாதமாக சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அன்றாட வாழ்க்கையில் வந்து உழைத்து கொண்டு ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணியே போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம் ஒரு நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகிறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ர மாத கிரகத்தின் பெயர்ச்சியும் ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பொது பலன். இதில் பாருங்கள், ஏழில் சனி இருந்து ஆறில் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கியிருந்தோம்னா அது கொஞ்சம் அடைச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் பங்குதாரர்கள், நண்பர்கள், ஃபேமிலியில் வந்து சில விஷயங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகனாலும் குருவின் பார்வை பெறுவதனால கொஞ்சம் பேட்சப் பண்ணக்கூடிய அமைப்புகள். இதுவரை இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இப்போ கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு பார்வை கொடுக்குறார். ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஒரு காலகட்டத்துக்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கிறதுங்க. இது பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசா புக்திகள், அந்தரங்கள், சூக்ஷமங்கள் இப்போ போய்கொண்டு இருக்கிறது, அந்த தசநாதன், புக்திநாதன், சூக்ஷமநாதன், அந்தரநாதன் எப்படி இருக்கிறாங்க இப்போ கோச்சாரத்தில்ங்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுக்திகள் போகும் பொழுது நாம் சொன்ன பலன்கள் ஒன்றுமே கொஞ்சம் தூக்கலாகவும், ஒரு சுமாரான தசாபுக்திகள் போகும் பொழுது ஒன்றுமே கொஞ்சம் மாடரேட்டான ஒரு அமைப்பை குடிக்கக்கூடிய அமைப்பு வந்து இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த தசாபுக்திகள் எப்படிங்கன்னு பார்க்கணும். ஸ்தான பலம் எப்படி, திக்பலம் எப்படி இருக்குது, அதோட சேர்த்து வைத்து இப்போ இப்போ பேசின பொது பலனும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது Scientific Vedic Astrology முறையில் ஒன்றுமே அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த ஒன் இயர் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படி, நம்மளுடைய பிராப்தங்கள் எதை நோக்கி வாழ்க்கை நகருகிறது, எது எது நமக்கு பிராப்தம் இல்லை, எது நமக்கு பிராப்தம், நம்மளுடைய டைரக்ஷன் ஆஃப் லைஃப் என்னங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த திட்டங்களை தீட்டி நம்ம தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போய் பண விரயம், சமய விரயத்தை செய்யாமல் நம்மளுடைய கர்மாவின்படி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்க்கை திட்டங்களை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து செயல்படுத்துமே ஆனால் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் வந்து Scientific Vedic Astrology முறையில் நம்ம எப்படி நம்மளுடைய பொது பலனும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தோட உண்மையான கர்ம பலனும் சேர்த்து வைத்து ஒரு கோடி நம்ம பார்க்கும் பொழுது உங்கள் தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போச்சுன்னா இன்னுமே நல்ல ஒரு அமைப்புகள் வரும். தசாபுக்திகள் சுமாராக இருந்ததுன்னா வேற என்ன மாதிரி தாக்குதல் வரப்போகுது, எது மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறதெல்லாம் நாம் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு திருமண விஷயங்கள் வந்து எந்த நேரத்தில் நடக்கிறது நல்லது, எப்போ நடக்கிற மாதிரி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்போ வந்து கிடைக்குது, எந்த டைம் நல்ல வேலை வரும், எந்த டைம் மாறலாம், எந்த டைம் வந்து நமக்கு பிடிச்ச டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எப்போ நம்ம வந்து ஹையர் ஸ்டடீஸ் நம்ம போகக்கூடிய அமைப்புகள் எது மாதிரி கிடைக்க போகுது, நம்ம ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறோமா அல்லது வேலையிலேயே இருக்க போகிறோமா அல்லது வெளிநாடு போகலான்னு பார்க்குறோமா அல்லது உள்நாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்பா, வேலையா தொழிலா, எது நமக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியது, இது எல்லாமே நம்மளுடைய ஜென்மஜாதத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் இப்போ கோச்சாரத்தில் நாம் பேசின அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகத்தின் அமைப்பை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் ஒருங்கிணைத்து Scientific Vedic astrology முறையில் நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய பலனை நல்லாவே தெரிந்து கொண்டு தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து எது நமக்கு தேவையோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நாம் திட்டம் தீட்டி செயல்படுத்திமேயானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.